வணக்கம் friends, welcome to Sai hitech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மறிக்குழுந்தை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு க்ரோ பேக்கில் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 3 செடிகளை வந்து வச்சு இந்த பாட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த கலர் நாங்கள் பாட் பண்ணியும் தர தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். அதிக மருத்துவ குணமுள்ள ஒரு பிளான்ட்ஸ், மெடிசன் பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான வாசனை திரவம் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மேடம் வந்து சொன்னாங்க, பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு, சார் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 3 3 6 பிளான்ட்ஸ் வந்து இந்த 3 3 தனித்தனியாக 2 பாட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. எனக்கு க்ரோ பேக்லேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா க்ரோ பேக்கில் செம்மண்ணும் அப்புறம் கொக்கோபீட்டோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்டும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து 3 செடிகளும் வச்சு பாட் பண்ணி வச்சுருக்கேன். செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து வாடின மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. செடிகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வேர் பிடிக்குதோ அந்தளவுக்கு செடியினுடைய ஹெல்த்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நர்ஸில் கொடுக்குற ஒவ்வொரு பொருளும் தரமாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்ன ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட மெடிசனல் பிளான்ட்டுன்னு சொன்னால் ஒரு 80லேருந்து ஒரு 100 பிளான்ட்ஸ் மேலே கிடைக்குங்க. உங்களுக்கு என்ன பிளான்ட்ஸ் வேணாலும் நீங்கள் கண்டிப்பாக ஹைடெக் நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற பொருள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் கொடுப்போம்.